அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 4/9/2025 வியாழக்கிழமை குபேரனுக்குரிய நாளில் ஆவணி 19 அபிஜித் நேரம். இந்த 24 நிமிடங்களை நீங்கள் சரியாக பயன்படுத்தினால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும். பிரம்ம முகூர்த்தம் என்பது எப்படி பூஜைக்கு வேண்டுதல்கள் நிறைவேற பிரார்த்தனை செய்ய மிக முக்கியமான நேரமாக கருதப்படுகிறதோ அதைப்போல் இந்த அபிஜித் நேரமும் சிறப்பான ஒரு நேரமாக கருதப்படுது. சிவனின் நட்சத்திரம் திருவாதிரை, மகாவிஷ்ணுவின் நட்சத்திரம் திருவோணம், பிரம்மாவின் நட்சத்திரம் அபிஜித். அபிஜித் நட்சத்திரத்தின் அதிதேவதையாக பிரம்மனே கருதப்படுகிறார். கேள்விக்குறி போல காட்சியளிக்கும் இந்த அபிஜித் நேரத்தில் நாம் வழிபட்டால் கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய நம் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். நான்முகனாகிய பிரம்மதேவன் பூமியையும் 14 லோகங்களையும் வெற்றியடைந்ததாக, அதாவது இந்த நேரத்தில்தான் வெற்றியடைந்ததாக புராணங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. பரமேஸ்வரன் இந்த அபிஜித் நேரத்தில்தான் மூவுலகங்களையும் வென்று எதிரிகளை தோற்கடித்து ஓடச் செய்தார். இந்த நேரத்தில்தான் இறைவனுக்கே சோதனைகள் வந்தபோது இந்த நேரத்தை தான் பயன்படுத்தினாங்க. மனிதர்களாகிய நாமும் நம்முடைய தேவைகளை இறைவனிடம் கோரிக்கையாக வைத்து எந்த கடவுளை வழிபட்டாலும் இந்த நேரத்தில் வழிபட்டால் நிச்சயமாக உங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறும், உங்கள் சோதனைகள் சாதனைகளாக மாறும். சரி, 4/9/2025 இந்த நாளில் எந்த நேரம் அபிஜித் நட்சத்திர நேரம்? இரவு 11:31 இருந்து 11:55 வரைக்கும் இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. இப்போ இந்த அபிஜித் ஸ்துதி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய மந்திரத்தை உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன். உங்களுக்கு அதை சொல்ல தெரிந்தால், ஒரு சிலர் இதை மாதிரி மந்திரங்கள் கொடுக்கும்போது இது எங்களுக்கு உச்சரிக்க தெரியலங்க, எங்களுக்கு தமிழ் மந்திரங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அதனால் உங்களுக்கு அபிஜித் ஸ்துதியும் இந்த பதிவில் கொடுத்துருக்கேன். ஒரு வரி மந்திரமும் இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் சொல்லக்கூடிய இந்த பதிவில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்க. அபிஜித்த ஆகமாந்துதீர அபிஜிதாம்பர் நட்சத்திரானாம் நாததீய ஜோதீனாம் நலகங்காதர பவதாரண சிவச்சி விஷ்ணு மேதினாம் பவதவலாம் சுத பரிபாலய சரணாகத பாகிமாம். இதை உங்களுக்கு சொல்ல தெரிஞ்சா இந்த 24 நிமிடத்தில் 24 முறை சொல்லுங்க. உங்களுக்கு இதை சொல்ல தெரியலை அப்படின்னா ஓம் பிரம்மதேவரே நமக, ஓம் ஈசனே நமக, ஓம் கிருஷ்ணாய நமக, ஓம் பிரம்மதேவரே நமக, ஓம் ஈசனே நமக, ஓம் கிருஷ்ணாய நமக எனும் இந்த மூன்று மந்திரங்களையும் ஒவ்வொரு மந்திரங்களையும் தனித்தனியாக 24 முறை சொல்லணும். இந்த நாளில் பசுவிற்கு தானமளிங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் எல்லாம் நிச்சயமாக தீருங்க. அபிஜித் நட்சத்திரம் ஏன் இவ்வளோ சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத நிறைய பதிவுகளில் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த அபிஜித் நட்சத்திர நேர கதையை நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புனீங்க அப்படின்னா நம்முடைய எபிக் டாக்ஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சேனல் லிங்க்கு இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.